கிறிஸ்துவுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் 2 பேதுரு 3:9. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். இல்லையா? இந்த வசனத்தில் ஆண்டவருடைய வருகை இன்னும் ஏன் வரல, ஏன் தாமதிக்கிறார் சொல்லி அநேகர் கேட்கிறத வைத்து இங்கே பேதுரு சொல்கிறார். 1000 ஆயிடுச்சு, 2000 ஆயிடுச்சு, 2024 ஆயிடுச்சு. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறவங்க கூட கேட்குறாங்க, இயேசு கிறிஸ்து வராரு வராருன்னு சொல்கிறீங்களே, எதை வந்தார், ஏன் வரல இன்னும் சொல்லி கேட்கிற மக்களுக்கு கொடுக்கிற இந்த வசனத்தினுடைய பதில் தான் ஏன் அவர் தாமதிக்கிறாருன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, ஒருவரும் கெட்டு போவது ஆண்டவருக்கு சித்தம் இல்லை, ஒருவரும் நரகத்துக்கு போவது ஆண்டவருக்கு சித்தம் இல்லை, எல்லாரும் மனம் திரும்பணும்னு சொல்லி விரும்பி அவர் நீடி பொறுமை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய வருகையும் தாமதிக்கப்படுகிறது. ஆகவே ஆண்டவருடைய வருகைக்கு தாமதம் காரணம், அவர் சாயலாய் படைக்கப்பட்ட மனுக்குலம் ஒரு மனிதனும் கூட நரகத்துக்கு போகக்கூடாது, அவருடைய சித்தம். எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லாரும் அந்த கைவேலையில் நித்திய வீட்டுக்கு வரணும் சொல்லி ஆண்டவருடைய வருகை தாமதிக்கப்படுகிறது. ஆகவே கேள்வி கேட்குற மக்களுக்கு இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை சொல்லி அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும்படியே ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே இந்த வசனத்தை நாம் வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதை மனதில் வைத்து கேள்வி கேட்கிறவர்களுக்கு பதில் சொல்ல நம்ம முற்படுவோம். கர்த்தருடைய வருகை தாமதிக்கப்படுவதற்கு காரணம் சொல்லி பார்த்தோம். ஆகவே நாம் கூட ஒன்றும் ஆயத்தமாக இல்லைன்னா கூட ஆயத்தமாவதற்கு நாம் தயார்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல நம்முடைய வருகை குறித்து தாமதம் சொல்லி காரணத்தை பற்றி பார்த்தோம். ஆகவே நாங்களும் இன்னும் ஆயத்தமாக இல்லாவிட்டால் கூட நாங்கள் ஆயத்தமாவதற்கு எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள உதவிச்சு, ஆயத்தப்படுத்திக் கொள்ள உதவிச்சு. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.